Oneindia Arasiyal நேயர்களுக்கு வணக்கம். Vikkiravandi இடைத்தேர்தலினுடைய வாக்குப்பதிவு இன்னும் ஒரு வாரத்தில் நடக்க இருக்கிற நிலையில் அதிமுகவினுடைய வாக்குகள் யாருக்கு அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்வி எழுந்திருக்கு. பாட்டாளி மக்கள் கட்சி, நாம் தமிழர், இந்த இரண்டு கட்சிகளுமே அதிமுகவினர் எங்களுக்கு தான் வாக்களிக்கணும் அப்படிங்கிறதான் வந்து பிரச்சார களங்களை தொடர்ச்சியாக பேசிக்கிட்டு இருக்காங்க. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அதிமுக கிட்ட ஆதரவு கேட்டதோட, அதிமுக எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு பிரச்சாரத்தில் கேட்டதோட, பாமகவினுடைய பிரச்சார கூட்டங்களினுடைய பேனர்கள்லையும் மறைந்த முதலமைச்சர் ஜெயலலிதாவினுடைய படம் வந்து பயன்படுத்தப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதை வந்து அதிமுக எப்படி பார்க்குது அப்படிங்கிற தொடர்பாக பேசுறதுக்காக அதிமுகவினுடைய செய்தி தொடர்பாளர் Kovai Sathyan நம்மளோட இணைஞ்சிருக்கா, பேசலாம். சார் வணக்கம். பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய இந்த பிரச்சாரம், இவங்க பாட்டாளி மக்கள் கட்சி முன்னெடுக்கிற இந்த பிரச்சாரத்தை அதிமுக எப்படி பார்க்குது?
பிரச்சார வியூகம்லாம் எதுவுமே இல்லை அவங்கள்ட்ட. காலத்தின் சூழலுக்கு ஏற்ற மாதிரி எந்த இடத்துல ஸ்டிக்கர் ஒட்டி வாக்குகளை கவரலாம் அப்படிங்கிற மாதிரி தான். ஒரு விஷயம் இப்போ அவங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மரியாதைக்குரிய டாக்டர் அன்புமணி அவர்களுக்கு, நன்றி மறப்பது நன்றன்று. 10.5% உள்ஒதுக்கீடு அங்கே எடப்பாடியார் அன்றைக்கி கொடுத்தும் பொழுது வீடியோ காணொலியில் அழுத காட்சியெல்லாம் பார்த்தோம். ஆனால் அதுக்கப்புறம் அந்த 10.5% உள் ஒதுக்கீடுக்கு அவர்களிடமிருந்த எந்த வகையான ஆதரவு வந்தது, அதை எப்படி முன்னெடுத்துட்டு போனாங்க அப்படிங்கிற எதிர்பார்ப்பெல்லாம் எப்படின்னு மக்கள்கிட்ட இருக்குது, மக்கள் மன்றத்தில் இருக்குது. எல்லாத்தையும் தாண்டி சமீபத்தில் முடிஞ்ச நாடாளுமன்ற தேர்தல் கூட்டணியான முடிவு என்ன ஏது அப்படின்னு. அதனால் அவங்க என்ன தான் போய் களத்தில் பிரச்சாரம் பண்ணாலும் நன்றி மறந்தவர்கள் அப்படிங்கிறது வந்து ஒரு ஆழமான ஒரு கருத்து மக்கள் மனதில் இருக்குது. குறிப்பாக வன்னியர் சமூகத்தினரிடையே கூட இருக்குது. முதலாவதாக அங்கே பாஜகவோடு போனது, கூட்டணியில் போன முடிவு அங்கே கட்சியினருடைய வந்து மிகப்பெரிய அதிர்வலை மட்டும் இல்லை, ரொம்ப கசப்பை ஏற்படுத்தியிருக்கு. எதிர்பார்க்கல யாருமே இந்த முடிவு அப்படின்னு. அதையும் தாண்டி இப்போ அஇஅதிமுக ஆதரவு வேணுங்கிறதும் அஇஅதிமுக தலைவர்களோட ஃபோட்டோ வச்சுட்டு போய் பிரச்சாரம் பண்ணுறதெல்லாம் வந்து மக்கள் மன்றத்தில் எடுபடுறதுக்கான சாத்தியக்கூறு இல்லை. ஏன்னா நன்றி மறந்தவர்கள் அப்படிங்கிற கருத்து மிக ஆழமாக இருக்குது. அதை எப்படி சமாளிக்க போகிறான்னு சொல்லி அவர் ஜூனியர் அன்புமணி அவர் தான் சொல்லணும்.
அதிமுக Vikkiravandi இடைத்தேர்தலை புறக்கணிச்சதுக்கு காரணமே பாமக போட்டியிடும் அப்படிங்கிறதுனால பாமகவை நம்ம எதிர்த்துனா 2026லையும் வந்து கூட்டணி அமைக்க முடியாமல் போயிடும். ஒரு கூட்டணிக்கான கதை ஓப்பன் பண்ணுறதுக்கு தான் அதிமுக வந்து இந்த தேர்தலை புறக்கணிச்சது அப்படிங்கிற ஒரு வாதமே முன்வைக்கப்பட்டது. ஆனால் நீங்கள் சொல்கிறத பார்த்தா அதிமுகவுடைய வாக்குகள் பாமகவுக்கு விழுகாது அப்படிங்கிற டோன் வந்து நீங்கள் சொல்கிறதுல இருக்குது. ஒரு கூட்டணிக்கான முயற்சியாக கூட அன்புமணி ராமதாஸ் இந்த கோரிக்கை வச்சிருக்கலாம்ல, ஒரு எதிர்கால கூட்டணிக்கான முயற்சியாக கூட.
இல்லை, இது 2026 கூட்டணி கணக்குகளுக்கான நேரங்காலம் இப்போ கிடையாது. அதெல்லாம் இன்னும் காலங்கள் இருக்குது. அந்த கூட்டணி கணக்கு திராவிட இயக்கங்கள் அவர்களுடைய சார்ந்து தான் இருக்கும். அதனால் இது it's too early to கமெண்ட்டுங்கிற மாதிரி தான் இது. குறிப்பாக இது புறக்கணிக்கிறதுக்கான அரசியல் காரணம் கூட்டணி கணக்கு என்பது கிடையாது. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய உச்சபட்ச அதிகார வரம்பு மீறல் எல்லாம் இப்போ பார்த்து அதை வச்சு இந்த ஒரு வெற்றி அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்ட்ராட்டஜி தான் இதுவும். இது வந்து ஒரு இடைத்தேர்தலை வந்து புறக்கணிக்காத இயக்கங்கள் எல்லாம் இல்லாமல்லாம் இல்லை. திமுகவும் புறக்கணிச்சிருக்கு, பாஜகவும் புறக்கணிச்சிருக்கு. அது கால சூழலுக்கு ஏற்ற மாதிரி எடுக்கக்கூடிய முடிவு. அரசியல் கணக்கு தான், கூட்டணி கணக்கு என்பது கண்டிப்பாக கிடையாது.
பிரதான எதிர்க்கட்சியான அதிமுக போட்டியிடலை, திமுக ஆளும் கட்சியாக போட்டியிடுது. அதிமுகவினருக்கு இப்போ வேறு என்ன வாய்ப்பு இருக்குது? அன்புமணி ராமதாஸே கேட்குற மாதிரி அன்புமணி ராமதாஸ் சீமான் ரெண்டு பேரும் என்ன கேட்குறாங்கன்னா, உங்களுக்கும் எதிரி திமுக, எங்களுக்கும் எதிரி திமுக, அதனால எங்களுக்கு வாக்களிங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதிமுக வாக்குகள் அங்கே தானே போகும், இல்லை அதிமுகவினருக்கு வந்து வேறு எதுவும் உத்தரவு தலைமையிலிருந்து பிறப்பிக்கப்பட்டிருக்காங்க?
இல்லை, அது அஇஅதிமுக பொறுத்த வரைக்கும் தலைமையோட நிலைப்பாடு தான் அஇஅதிமுகவோட நிலைப்பாடு. நாம் புறக்கணிக்கிறோம் அப்படின்னா யார் திமுகவை எதிர்த்து களம் காணுகிறார்கள் அப்படிங்கிறதுக்கான வாக்கு அறுவடை செய்வதற்கான வாய்ப்பு சாத்தியக்கூறு தான் அதிகம். பாட்டாளி மக்கள் கட்சி வந்து தீவிர திமுக எதிர்ப்பாளராக இருந்திருக்காங்களா, இவ்வளோ நாள் காலம் காமிச்சிருக்காங்களா அப்படிங்கிறது மக்கள் மன்றத்தில் மக்கள் தான் முடிவு பண்ணுவாங்க. நாம் சொல்லி தான் முடிவு பண்ணுங்கிறது இல்லை. இது புறக்கணிக்கிறதுக்கான முழு காரணங்கள் வந்து ஈரோடு இடைத்தேர்தலையும் பார்த்துட்டோம். மக்களை பட்டியல் அடைச்சி வச்சு பண்ணுற மாதிரி பார்த்துருக்கோம். அதிகார வரம்பு மீறல்கள் இருக்கும் அப்படிங்கிற ஒரு காரண காரியம். இப்போ நாம் தமிழர் இயக்கமாகட்டும், பாட்டாளி மக்கள் கட்சி ஆகட்டும், திமுக எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யணுங்கிறத விட திமுகவோட வரம்பு மீறல்ங்கிறது இப்போ ரெண்டு பேருமே புலம்பிட்டு தான் இருக்காங்க. இப்போ பாமக கட்சி என்ன சொல்கிறாங்க, எலெக்ஷன் ஆஃபீஸரை மாற்றுங்க, தேர்தல் களத்தில் மாற்றுங்க அப்படிங்கிறாங்க. தேர்தலில் வன்முறைகளை பார்க்குறோம். இப்போ நேற்று கூட ஜெகத் ரட்சகன் அழுதார், திமுக கட்சி உறுப்பினர் ஒருத்தர் அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி இப்படியா பண்ணுறது. ஸோ அதனால் தேர்தல் வந்து நேர்மையாக நடக்காது, நடக்கிறதுக்கான சாத்தியக்கூறுகள் கிடையாது. இதையெல்லாம் தாண்டி மக்கள்கிட்ட வந்து ஒரு பிம்பம் எடுபடணும் அப்படின்னா திமுக எதிர்ப்பு பிம்பம் எடுபடக்கூடிய கால சூழல் பாமகட்டையும் இல்லை, நாம் தமிழர் கட்சிட்டையும் இல்லை.
அதிமுக புறக்கணிச்சிருக்கு தேர்தல். அதிமுக தொண்டர்களும் தேர்தலை புறக்கணிப்பாங்களா நான் கேட்குறேன். அவங்க வாக்களிக்க போக தானே செய்வாங்க, இல்லை அவங்க நோட்டால வாக்களிக்கிற மாதிரியான விஷயங்கள் எதுவும் சொல்லப்பட்டிருக்கா?
இல்லை, இதுவரைக்கும் எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி எதுவும் தகவல் எதுவும் சொல்லப்படலை. அதனால் ஜனநாயக நாட்டில் அவரவர்களுக்கு வாக்களிக்கிற உரிமை இருக்குது. அதனால் என்றைக்குமே இயக்கம் வந்து அந்த வாக்களிக்கிற உரிமையை வந்து இப்படி செய்யுங்க அப்படி செய்யுங்கன்னு தலைமை என்றைக்கும் சொன்னதாக வரலாறு கிடையாது. கால சூழலில் அவர்களுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யக்கூடிய ஜனநாயக உரிமை வாக்காளர்களாகிய அஇஅதிமுக தொண்டர்களுக்கு இருக்குது.
அப்போது வந்து நீங்கள் இதை எப்படி கன்க்ளூட் பண்ணுறீங்கன்னா, Vikkiravandi இடைத்தேர்தலில் பாமகவுக்கோ நாம் தமிழர் கட்சிக்கோ அதிமுகவுடைய ஆதரவு இல்லை அப்படின்னு கன்க்ளூட் பண்ணுறீங்க.
இல்லை, அப்படி வெளிப்படையான இவர்களுக்கு தான் ஆதரவு அவர்களுக்கு தான் ஆதரவுங்கிற முடிவு செய்ய வேண்டிய இடத்துல இருப்பது வந்து கட்சியோட தலைமை, கட்சியோட பொதுச் செயலாளர். அவரோட அறிவிப்பு கடைசி நேரத்தில் தேர்தலுக்கு முன்னாடி அறிவிப்புன்னு எதை வந்தால் அதை தான் நம்ம ஃபாலோ பண்ண போகிறோம். கள சூழல் பாமக, நாம் தமிழர் கட்சி இவர்கள் இருவரும் திமுக எதிர்ப்பு நிலைப்பாடுங்கிறது மக்கள்கிட்ட போய் சேர்ந்திருக்கா அப்படிங்கிறது ஒரு கேள்விக்குறியான விஷயம் மட்டும்தான் சொல்கிறேன்.